அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சுனபா யோகம். சுனபா யோகம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து செயல்படக்கூடிய யோகம். இந்த இரண்டாம் இடத்தில் புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் இருப்பது சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். சனி கிரகம் இருப்பது அவர் கடுமையான உழைப்பாளி என்ற எண்ணத்தையும் தன்னம்பிக்கையின் மூலியமாக உயரக்கூடிய எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு ஏற்படும். அதுவே சுக்கிரன் இருந்ததுன்னா இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல ஒரு சிந்தனை, அழகான பேச்சு, நளினமான ஆடை ஆபரண பொ பொருட்களை உபயோகப்படுத்துறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது புதன் இருந்ததுன்னா பேச்சாற்றல், நல்ல செயல்திறன், எதையுமே புத்தி கூர்மையோட செயல்படுத்தக்கூடிய அமைப்பு புதன் இருக்கும் பொழுது கிடைக்கும். அதுவே குரு இருந்தால் நல்ல போதனை, பிறருக்கு அட்வைஸ் செய்கிற மாதிரி ஒரு சிறப்பான அமைப்பு அங்கே ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மாதிரி இந்த சுனபா யோகத்தில் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து செயல்படக்கூடிய யோகமாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடாத கிரகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் இருந்ததுன்னா இந்த சுனபா யோகம் வந்து செயல்படக்கூடிய தன்மை இருக்காது. இதன் மூலியமாக பாதிப்புகளே ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லிட்டு இந்த யோகம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா என்பதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.